நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாடகை தாய் பாகம் எட்டு. டாக்டர் ஏறிய காரின் பின்னால் இவனும் சென்றான். கொஞ்ச தூரம் சென்றதும் கார் நின்றது. அந்த காரில் டாக்டரும் கூடவே மதிப்புத்தக்க வயதுள்ள ஒருத்தருடன் பேசிக் கொண்டிருப்பதை கார்த்திக் தூரத்திலிருந்து பார்த்தான். பார்த்தவனுக்கு பேரதிர்ச்சி. சார், நீங்க என்ன சொன்னீங்களோ அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சாச்சு சார். தீபா இப்போ கர்ப்பமா இருக்காங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் டாக்டர். இளங்கோ, பேக்ல இருக்க கேஷ் எடுத்து டாக்டர் கிட்ட கொடுத்துடுங்க. சார், கேஷ்லாம் வேண்டாம். நல்ல விஷயத்துக்கு தானே அப்படி செஞ்சேன். இதுக்காக நான் காசு வாங்கினால் நான் நேசித்த மருத்துவத்துறைக்கு செய்கிற பெரிய துரோகமாக ஆகிடும் சார். அச்சோ டாக்டர், நீங்கள் காசுக்கு ஆசைப்படுறவங்களா இருந்திருந்தா உங்ககிட்ட இந்த விஷயத்தையே சொல்லியிருக்க மாட்டேனே. உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். உங்களை மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு நினைக்கிறேன். உங்களோட நலன் விரும்பியா நான் கொடுக்கறத வாங்கிக்கோங்க, ப்ளீஸ் மறுக்காதீங்க. டாக்டரும் எதுவும் பேசாமல் வாங்கி கொண்டு அவரும் செல்கிறார். பின் அவர் திரும்பி பார்த்த பிறகுதான் தெரிந்தது கார்த்திக் அவர் முன் வேகமாக நடந்து வருகிறான் என்று. சித்தப்பா, நீங்க எங்க இங்க? நான் பார்க்குற டாக்டருக்கு பணம் வேற கொடுத்துருக்கீங்க. ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனீங்க, இப்போ வீட்டுக்கு கூட வராமல் இங்க நிக்கிறீங்க. என்னதான் நடக்குது சித்தப்பா? என்கிட்ட எதையும் மறைக்காம உண்மையை மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ் என்று அவன் குழம்பியபடி கேள்விகளை கேட்க, குமரேசனோ, கார்த்திக் எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்தார். என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல சித்தப்பா. உடனே இளங்கோவோ, சார் ஊருக்கு போனதெல்லாம் உண்மைதான், ஆனா ஒரே மாசத்துல திரும்பி இங்க வந்துட்டாரு. நீங்க தீபா தங்கச்சி கூட மனசு மாறி சந்தோஷமா இருக்கணும்னு தான் உங்க முன்னாடி கூட வந்து நிக்கல. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்க குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிற விஷயமே உங்களுக்கு திருமணமான பிறகுதான் சாருக்கு தெரிஞ்சது. கண்டிப்பா நீங்க இந்த காரணத்திற்காகத்தான் திருமணத்திற்கு சம்மதம் சொன்னீங்களோன்னு ஒரு சந்தேகமும் இருந்தது. அப்படி விசாரித்து பார்த்த பிறகு அதெல்லாம் உண்மைன்னு புரிஞ்சுது. நீங்க பார்த்த டாக்டர் குமரேசன் சாருக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க.
நாங்க சந்தேகப்பட்டதை உறுதி செய்கிற மாதிரி நீங்களும் டாக்டரை பார்த்து பேசிட்டு போயிட்டீங்க. ஆனால் இப்படி ஒரு விஷயத்த டாக்டர் கிட்ட நீங்க சொன்னதுமே குமரேசன் சார் ரொம்பவே பயந்து போயிட்டாரு. கடவுளே, மறுபடியும் என் புள்ள வாழ்க்கை என்னால் சிதஞ்சு போயிடக்கூடாது, பாவம், அதுக்கப்புறம் அந்த தீபா பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று மனம் வருந்தினார். ஒரு வழியா என்ன பண்ணலாம்னு யோசித்த பிறகு உங்க வழிக்கே போய் உங்க மனசை மாத்தினோம். அதான் சார் ரெண்டு முறையும் குழந்தை பரிசோதனை தோல்வியில் முடிஞ்சது என்று டாக்டர் சொன்னாங்களே. டாக்டரை அப்படி சொல்ல சொன்னதே குமரேசன் சார் தான். இதனால தான் இப்போ நீங்களும் தங்கச்சி மாவும் சந்தோஷமா இருக்கீங்க என்று இளங்கோ அனைத்தையும் சொல்லி முடித்தான். இதை கேட்ட கார்த்திக் ஒரு நிமிடம் அமைதியாக நிற்க அவன் விழிகளிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்தது. பிறகு அழுது கொண்டே குமரேசன் காலில் விழுந்தான். டேய் கார்த்திக், என்னடா எழுந்திருடா, இப்போ எதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ற? இதெல்லாம் என்னோட கடமை தான், ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. உடனே அவனும், பெரிய விஷயம்தான் சித்தப்பா, பெத்த அப்பா கூட யாருக்கும் இவ்வளோ செய்ய மாட்டாங்க, நீங்கள் எனக்காக இவ்வளோ செஞ்சிருக்கீங்க, இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்யறதுன்னு தெரியலையே. இங்கே பாரு கார்த்திக், தீபா கூட நீ சந்தோஷமா இருக்கணும். தீபா ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, அவ உனக்கு கிடைச்ச தேவதடா. என்ன புரியுதா? சரிங்க சித்தப்பா, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா அது கண்டிப்பா தீபாவால தான். என் உயிரை விட நல்லா பார்த்துக்குவேன்ப்பா. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் இங்கே இருக்கேன்னு தீபா கிட்ட சொல்லக்கூடாது. ஏன் சித்தப்பா? சொல்றதை செய்டா. ஏழாம் மாதம் வளைகாப்பு தானே? ஆமாம், நல்லா கிராண்டாக ஏற்பாடு செய்யணும். நான் அன்னைக்கு வரேன். ம் சரிங்க சித்தப்பா, பார்த்து போயிட்டு வாங்க என்று அவர்களும் சென்றனர். இவனும் வேகமாக ஹாஸ்பிட்டல் வந்தான். அங்கே தீபாவோ ஆகாஷ் குட்டியுடன் மரம், செடி, பேருந்து போன்றவற்றை வேடிக்கை காட்டி நடந்து கொண்டிருந்தாள். என்னாச்சு கார்த்திக் என்று கேட்க வந்தவன் உடனே பேச்சை மாற்றி, இவ்வளோ நேரம் எங்கே சார் போனீங்க? ஒன்றும் இல்லைம்மா, நான் எப்படி ஃபோனை மறந்து வச்சுட்டு போனேனோ அதே மாதிரி டாக்டர் அவங்களோட பர்ஸை மறந்துட்டு போயிட்டாங்க, அதான் கொடுத்துட்டு வர லேட் ஆகிடுச்சு. அப்படியா, சரி வீட்டுக்கு போகலாமா என்று கேட்க, ம் போகலாமே என மூன்று பேரும் வீடு வந்து சேர்ந்தனர். இப்படியே அவன் தன்னவளை மாதம் மாதம் செக்கப்பிற்கு அழைத்து செல்வதும் அவளை அன்பாக பார்த்து கொள்வதும் அவளின் தலைமுடிக்கு சாம்பிராணி போடுவதும், தீபா கால் வலிக்குதா என்று வெந்நீர் போட்டு ஒத்தடம் கொடுப்பதும், அவளுக்கு பிடித்த உணவை அவனே சமைத்து ஊட்டி விடுவதுமாயிருந்தான். அவனால் முடிந்தவரை எந்த ஒரு மனக்குறையும் இல்லாமல் அவளை தன் அன்பினாலும் பாசத்தாலும் சந்தோஷமாய் பார்த்து கொண்டான். ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு என்ன வேண்டும்? தன் கணவனுடைய அன்பும் அரவணைப்பும் தான். அவை அனைத்தும் தீபாவிற்கு கிடைத்தது. தினமும் இரவில் பயந்து பயந்து ஒளிந்து கொண்ட காலம் போய் இப்போது தினமும் இரவில் கடவுளுக்கு நன்றி சொல்வதை அவள் மறக்கவில்லை. ஏழாம் மாதமும் தொடங்கியது. கார்த்திக் தன் வீட்டிலேயே வளைகாப்பு விழாவை ரொம்ப பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்தான். தட்டு நிறைய பழங்கள், வளையல்கள், விதவிதமான உணவு வகைகள், கலர் கலரான பலூன் அலங்காரத்துடன் அவளுக்காக அனைத்தையும் செய்தான். அவளோ தன் அன்பு மகனை மடியில் வைத்து கொண்டு தாய்மையின் பூரிப்பிலும் கார்த்திக்கின் அரவணைப்பிலும் பளபளப்புடன் ஜொலித்தாள். இந்த சமயத்தில் கார் ஒன்று வேகமாக வீட்டு வாசலில் வந்து நின்றது. பல வகையான உணவுப் பொருட்களுடன், பலகாரங்களுடன், பட்டு புடவைகளும், தங்கம் மற்றும் வைர நகைகளுடன் குமரேசன் மற்றும் அவரின் உதவியாளர் இளங்கோவும் அங்கு வந்தனர். இதை பார்த்ததுமே விழாவுக்கு வந்த எல்லோருமே வாயை பிளந்து பார்த்தார்கள். தீபாவோ என்ன நினைத்தாலோ அப்பா என ஓடிச் சென்று குமரேசனை கட்டி பிடித்து கொண்டு அழுதாள். அம்மாடி தீபா, எதுக்குமா அழற? நீ இப்போ சந்தோஷமா மட்டும்தாம்மா இருக்கணும். அப்பா ரொம்ப நன்றிப்பா. நான் மட்டும் உங்களை பார்க்கலனா இந்நேரம் இந்த சந்தோஷமும் அன்பான கணவரும் அழகான இந்த குடும்ப வாழ்க்கையும் எனக்கு கிடைச்சிருக்காது. ரொம்ப ரொம்ப நன்றி என கைகூப்பி கும்பிட்டு நின்னாள். ஏய் தீபா, என்னம்மா அப்பான்னு சொல்ற? அப்பா பொண்ணுக்கு இதை கூட செய்ய மாட்டாங்களா? நீ நல்ல பொண்ணுடா. உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். நீ இப்படியே அழுத நான் மறுபடியும் ஊருக்கு போயிடுவேன் என்று பொய்யான கோபத்துடன் அவர் பேச, வேணாம்ப்பா, சாரிப்பா என்று தீபாவோ லேசாக புன்னகைத்தாள். இதையெல்லாம் பார்த்த தேவகிக்கோ ஒன்றுமே புரியவில்லை. தம்பி, என்ன சொல்றீங்க?
நானே உங்ககிட்ட கார்த்திக்கு தீபாவை கட்டி வச்சா நல்லா இருக்குமே என்று யோசித்தேனே, இப்போ என்னென்னமோ சொல்றீங்களே. அண்ணி, கார்த்திக்கும் தீபாவுக்கும் ஏற்கனவே திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த திருமணத்தை நடத்தி வச்சதே நான் தான் என்று நடந்த அனைத்தையுமே சொல்லி முடித்தார். இதை கேட்ட தேவகிக்கு ஒரே குழப்பம். எதுக்காக இவன் என்கிட்ட உண்மையை மறைக்கணும்? எல்லாமே நல்லதுக்காகத்தான் அண்ணி. இப்போ உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, பிள்ளைங்களை ஆசிர்வாதம் செய்யுங்க அண்ணி. உடனே தேவகியோ, அம்மாடி தீபா, நீயாச்சும் என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. அவளோ அமைதியாய் நின்றாள். என் மருமகளே, என் குல விளக்கே என்று ஓடி சென்று அவளை கட்டி தழுவினாள். அப்புறம் என்ன, வெகு விமர்சையாக வளைகாப்பு முடிந்தது. இதை அனைத்தையுமே அனுசியா தூரத்தில் நின்று பார்த்து கொண்டு ஆனந்த கண்ணீர் விட்டாள். கார்த்திக் அவளை உயிராக பார்த்து கொண்டான். நாட்களும் சென்றது. ஒன்பதாவது மாதமும் தொடங்கியது. பிரசவ தேதிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பே மருத்துவமனையில் சேர வேண்டும் என்று டாக்டர் கூறியிருந்தனர். இப்படி இருக்க தீபாவுக்கு அவள் வீட்டு பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போக வேண்டும் என்று ஆசை வந்தது. ஏனென்றால் அவள் சந்தோஷமாக இருந்த காலத்தில் தன் அப்பாவுடன் சென்றதும் அங்குதான், பிறகு தன் அக்காவின் கணவரால் கஷ்டப்படுத்தும் போதும் சென்றதும் அங்குதான். ஏதோ அந்த அம்மனே தனக்கு துணையாக இருப்பது போல அவள் அப்போது உணர்வாள். இதனால் வாரம் இருமுறை கோவிலுக்கு போவது வழக்கம். இப்போது திடீரென அவளுக்கும் அந்த அம்மன் கோவிலுக்கு போய் நெய் விளக்கேற்றிய பிறகு ஹாஸ்பிட்டல் போனா எந்த குறையும் இல்லாம நல்லபடியா குழந்தை பிறக்குமே என்று யோசனை வந்தது. ஆனால் இதை இந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்டையும் கார்த்திக் சார் கிட்டையும் சொன்னா கண்டிப்பா அனுப்ப மாட்டாங்களே, என்ன செய்யலாம்? ம் ஒரு ஐடியா. சாயந்தரம் வாக்கிங் போகிற மாதிரி அப்படியே ஆகாஷ் குட்டியையும் கூடவே கூட்டிட்டு போய் அவன் பேர்லையும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா என்ன என்று தனக்குத்தானே கேள்வியும் கேட்டுக்கொண்டு தானே ஒரு முடிவையும் எடுத்துவிட்டாள். அவனும் பரபரப்பாய் இருந்தான். நல்லபடியாக குழந்தை பிறக்கணுமே, இது ஒரு குழந்தை உயிர் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லையே. தீபா கார்த்திக்கிடம் பேச வந்தாள். சார், நானும் ஆகாஷ் குட்டியும் வாக்கிங் போயிட்டு வரோமே. என்ன இப்போ வா? ஏய் தீபா, என்னடி நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் மறந்துருச்சா? போய் ரெஸ்ட் எடு, நல்லா தூங்கணும். இவ்வளோ நாள் வாக்கிங் போனதே போதும். சார் ப்ளீஸ், இன்னைக்கு மட்டும்தானே, இதோ ஒன் ஹவரில் வந்துடுவோம். சரி வெயிட் பண்ணு, நானும் வரேன். வேணாம் சார், நான் பார்த்துக்கிறேன்.
போன மாதிரி உடனே வந்துடுறேன். அதான் துணைக்கு நம்ம பிள்ளை சிங்கக்குட்டியை கூடவே தானே கூட்டிட்டு போறேன், அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? அவனோ லேசாக சிரித்தான். சரி, பார்த்து கொஞ்ச தூரம் மட்டும் மெதுவா நடந்து போகணும். சோர்வா இருந்தா அங்கேயே உட்காந்துடு. உடனே எனக்கு கால் பண்ணு, ஓகேவா? சரிங்க சார். ம், எப்போதான் இந்த சார் சொல்றதை விட போறியோ? சரிம்மா, நான் போய் உனக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கி பேக் பண்ணணும். வரேன் சார். மறுபடியும் சொல்கிறேன், பத்திரமா போகணும். ம் என்று சொல்லிவிட்டு அவளோ ஆட்டோவை பிடித்து கொண்டு ஒரு வழியாக கோவிலுக்கு வந்து சேர்ந்தாள். கோவிலுக்குள் சென்றதுமே அவளின் மனம் நிம்மதியாயிருந்தது. வேண்டுதல் முழுவதுமே ஆகாஷ் குட்டிக்குத்தான். தன் அன்பு மகனுக்கு அர்ச்சனை செய்தால் குழந்தையை தூக்கி கொண்டு மூன்று முறை கோவிலை சுற்றி வந்தாள். பிறகு அங்கேயே நெய் விளக்கு வாங்கி அம்மனை மனதார வேண்டிக் கொண்டு விளக்கும் ஏற்றினாள். அதன்பின் பூஜையை சிறப்பாக முடித்தவள் குழந்தைக்கு விளையாட்டு காட்டினாள். கொஞ்ச நேரம் விளையாடியதும் ஆகாஷ் குட்டிக்கு தூக்கம் வந்தது. அங்கேயே அவளின் மடியில் படுத்து உறங்கியும் போனான். அச்சோ, நேரம் வேற ஆகிடுச்சு. லேட் ஆச்சுன்னா கார்த்திக் சார் வேற பயந்து தேடுவாரே. சந்தேகம் வரத்துக்குள்ள சீக்கிரம் போகணுமே. சரி, ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போகலான்னு நினைத்து அவளின் போனை எடுக்க வெடுக்கென்று ஒருத்தன் அவளின் கைபேசியை பிடுங்கினான். நிமிர்ந்து பார்த்தாள். விதி மீண்டும் அவளை சோதிக்கத் தொடங்கியது. இந்த மாதிரியான கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே எந்த மாதிரி கதைகள் வேணும்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you.